ஆயிரம் கண்ணுடையால் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். பத்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி திங்கள், உத்தராயணம், குரோதி தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. இன்று பிரதோஷம், சுப முகூர்த்தம், உலக குடை தினம். நல்ல நேரம் காலை ஒம்போதரை டு பத்தரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்றரை டு ரெண்டரை, மாலை ஏழரை டு எட்டரை. ராகு காலம் ஏழரை டு ஒம்பது, குளிகை ஒன்றரை டு மூணு, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். மகர லக்னம் இருப்பு ஜீரோ ஜீரோ, நாளிகை முப்பத்தி ஒரு வினாடி, சூரிய உதயம் ஆறு புள்ளி முப்பத்தஞ்சு, கரணன் ஒம்பது டு பத்தரை. திதி இன்று இரவு எட்டு எட்டு வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு பன்னிரண்டு வரை புனர்பூசம், பின்பு பூசம். நாமயோகம் இன்று காலை பதினொன்று இரண்டு வரை பிரீதி, பின்பு ஆயுஷ்மான். கரணம் இன்று காலை எட்டு இருபத்தி எட்டு வரை கௌளவம், பின்பு இரவு எட்டு எட்டு வரை தைத்துளம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி நாலு வரை சித்த யோகம், பின்பு இரவு ஏழு பன்னிரெண்டு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் இன்று இரவு ஏழு பன்னிரெண்டு வரை கேட்டை, பின்பு மூலம். நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண். ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் பிரீதி, கடகம் லாபம், சிம்மம் நட்பு, கன்னி உதவி, துலாம் பெருமை, விருச்சிகம் நற்சொல், தனுசு சோதனை, மகரம் நேர்மை, கும்பம் உயர்வு, மீனம் பணிவு. பொன்மொழி: சந்தேகத்தை எரித்துவிடு, நம்பிக்கையை விதைத்துவிடு, மகிழ்ச்சி தானாகவே மலரும். சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. More than one minute video எங்களோட சேனலுக்குள்ள பாருங்க. நன்றி, வணக்கம். பொன்மொழிகள். ராமகிருஷ்ணர். வாழ்க்கை. கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வந்துவிட்டால் வாழ்வில் துன்பம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. கடவுள் முதலில் கடவுளை தேடு, அதன் பின் உலகப் பொருட்களை தேடிச் செல்லலாம். கடவுள் எல்லா மனிதர்களிடத்திலும் கடவுள் இருக்கிறார். ஆனால் கடவுளிடத்தில் எல்லா மனிதர்களும் இருப்பதில்லை. கடவுள் மனித பிறவி கிடைப்பதற்கு அரிதானது. இதை பயன்படுத்தி கடவுளை அறிய முற்படுங்கள். கடவுள் கடவுளின் திருநாமத்தை இடைவிடாது ஜெபித்தால் உடல் மனம் எல்லாம் தூய்மை பெறும். பொறுமை பொறுமை மனிதர்கள் அனைவருக்கும் அவசியமானது. பொறுமை உள்ளவனுக்கு என்றுமே அழிவு உண்டாகாது. பொதுவானவை. அக்கறை உள்ளவனுக்கு அனைத்தும் எளிதாக கிடைக்கும். நம்பிக்கை, தன்னம்பிக்கை. நம்பிக்கை ஆழமானால் கடலையும் தாண்டலாம். ரமணர். கடவுள். விதி என்பதென்ன? இறைவனை சரணடையுங்கள், எல்லாம் நல்லபடி நடக்கும். எனவே எல்லா பொறுப்புகளையும் இறைவனிடமே விட்டு விடுங்கள். பின்னர் விதி உங்களை என்ன செய்யும்? பொதுவானவை. நீ உன்னை அறிந்து கொள், உலக வினை தன்னாலே நடைபெறும். நடத்துவோன் நடத்துகிறான், நீ சாட்சியாக இரு. நான் என்று கூறிக்கொண்டு எதிலும் முன் நிற்காதே.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.